நான் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். அவர் வந்து வைணவ உபன்யாசி, அவர் யங்ஸ்டர் வேறு.
Very good. ம்
அவர் வந்து ஒரு பேட்டியில் வந்து ஜோசியம், பரிகாரம் இதெல்லாம் வந்து தப்பாக சொல்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் கூட அந்த வீடியோவை பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட பே பேச்செல்லாம். எல்லாமே ஏற்புடையதாகவும் அவரோட அறிவையும் ஞானத்தையும் திறமையையும் நான் ரொம்பவும் மதிக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தில் அவரோட கருத்துக்கு உடன்பட முடியாது. யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்குற எண்ணம் கிடையாது. நான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது தான் அறிவு. இது எனக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் தான். எல்லா துறையிலும் தவறானவர்கள் இருப்பாங்க. அந்த தவறை மட்டும் தான் சுட்டி காட்டணும். ஒரு மனுஷங்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு ஒரு குணக்கேடு இருக்கும். அந்த குணக்கேடை மட்டும்தான் வெறுக்கணுமே ஒழிய அந்த மனுஷனே வெறுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு துறையில் ஒரு குறை இருக்கும், அந்த குறையை தான் வெறுக்கணுமே ஒழிய அந்த துறையே வெறுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஜோசியத்தில் நிறைய ஃப்ராடு இருக்கலாம், போ போலி இருக்கலாம், அறியாமை இருக்கலாம், மூட நம்பிக்கை இருக்கலாம். இதெல்லாம் இருக்கலாம்னா அதை மட்டும்தான் வெறுக்கணும் ஒழிய ஒட்டுமொத்தமாகவே அப்படி குறை சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இப்போ நான் அவருக்கு வேற எங்கேருந்து உதாரணம் கொடுக்கல. அவர் வணங்கக்கூடிய ராமர், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமா? அவருடைய அப்பாவான தசரதனுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. அதனால் யாகத்தினால ஏகத்தின் பலனாக பிறந்தவர் தான் ராமரும் கூட சேர்ந்த ஒரு மூணு சகோதரர்களும். ஆக இந்த நாலு சகோதரர்கள் பிறந்ததே ஏகத்தின் பலனாக தான். இது ஏன் அவர் மறந்துட்டார்? மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் யாராவது இதே மாதிரி ஒரு கேள்வி முன்னாடி கூட ஒரு வெள்ளை கலர் தாடியில் சமீபத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சித்தியான ஒரு குரு, அவரு கூட இந்த மாதிரி ஜோசியெல்லாம் ஃப்ராடுன்னு சொன்னார். அவர் சாதாரண ஆள், அவர் ஒன்றும் பெருசாக படிக்கல, அதனால் அவர் சொன்னதை நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தப்பு. ஜோதிடங்கிறது ஒரு சாஸ்திரம், வேதத்தில் ஒரு அங்கம். ஆயுர்வேதிக்கு எப்படி ஒரு புனிதமான ஒரு சாஸ்திரமோ அந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரமும் புனிதமானது தான். ஜோதிட சாஸ்திரம் இல்லைன்னா இன்றைக்கி நவகிரகங்களை கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் தான் அந்த நவகிரகங்களோட தன்மைகளெல்லாம் கூறப்பட்டிருக்குது. அவ்வளோ துல்லியமாக எதுக்காக அதை கணிச்சாங்க? அப்போ ஆக இதெல்லாம் மகான்கள், சித்தர்கள், ஞானிகளால் எழுதப்பட்டது தான். பராசுரர் என்ற ஒரு மகானால் எழுதப்பட்டது தான் ஜோதிட சாஸ்திரங்களில். வராகி மிகிரர் என்ற ஒரு மகானால் எழுதப்பட்டது ஜோதிட சாஸ்திரம். காளிதாசர், அகஸ்தியர், போகர், புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி எண்ணற்ற மகான்களும் சித்தர்களும் ஜோதிடத்துக்கு ஆராய்ச்சி பண்ணியும் அவங்க அப்படியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து இருக்குது, அது பொய் இல்லை. அதோடைய ஜோதிடம் உண்மை அப்படின்னா, இப்போ வைத்தியம்னு ஒன்று இருக்குது. என்ன வைத்தியம்? ஆங்கில வைத்தியம்னு வச்சுக்கோங்க. ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, போயிட்டு அவர் தொட்டு பார்த்து பி பிபிஎல்லாம் செக் பண்ணிவிட்டு, அங்கே உங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது சொல்லிட்டார். இப்போ என்ன பண்ணணும்? கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டாரு, வைத்தியம்னு சொல்லிக்கலாமா, வைத்தியர்னு சொல்லலாமா? அவர் வைத்தியர் கிடையாதுங்க. லேபில் டெஸ்ட்டில் சொல்லிவிடுவாங்க. லேப் டெக்னீஷியன் தான் அதெல்லாம். லேப் டெக்னீஷியனுக்கு எல்லாம் முடியும் இதெல்லாம் சொல்கிறதுக்கு. இதை டாக்டர் சொல்ல வேண்டியதில்லை. டாக்டரோட வேலை என்னன்னா ரெமிடி தரணும், ரெமிடியை செய்யணும். அதுபோல் ஜோதிடம்ன்றது என்னன்னா அவங்களோட தலையெழுத்தை சொல்லி, இதாங்க உங்கள் தலையெழுத்து, அப்படியே போங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்னத்துக்கு நம்ம போகணும்? தலையெழுத்தை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த மாத்திர முயற்சி தான் பரிகாரம்னு பேர். பரிகாரம்னா ரெமெடி. சாரி சொல்கிற மாதிரி. எப்படி சாரி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ ஒருத்தருக்கு தப்பு பண்ணிட்டோன்னா சாரி சொல்கிறோம், மனமுவந்து சொல்லணும். அந்த மாதிரி உணர வைத்து, நான் எந்த ஜென்மத்தில் எந்த பாவமும் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு இந்த ஜென்மத்தில் இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்குது, கடவுளே என்னை மன்னிச்சுட்டு இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு என் பாவத்தை மன்னிச்சுட்டு அப்படின்னு சொல்கிறது தாங்க அது பாவ மன்னிப்பு. மற்ற மதத்தில் நேரடியாக முட்டி போட்டுட்டு பாதிரியார்கிட்ட போய், கடவுளோட தூதராக இருக்கக்கூடிய ஃபாதர்கிட்ட போயிட்டு, ஃபாதர் அவர்களே எனக்கு நான் இந்த மாதிரி பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம நேரடியாக டைரெக்டாக கடவுளுக்கே பரிகாரம் பண்ணுறோம், கடவுளுக்கே நம்ம பூஜை பண்ணுறோம், புனஸ்காரம் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணுறதுனால எப்படி இருக்குது? நானும் தான் நிறைய புக்கெல்லாம் படிச்சிருக்கிறேன். நாரதர் பரிகாரம் பண்ணியிருக்கிறாரு, பார்வதி தேவி பரிகாரம் பண்ணியிருக்கிறாங்க, தேவேந்திரன் பரிகாரம் பண்ணியிருக்கிறான், நவகிரகங்கள் பரிகாரம் பண்ணது தான் நவகிரக ஸ்தலம். கும்பகோணத்தில் இருக்க நவகிரக ஸ்தலம் என்னது இது? நவகிரகங்கள் தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோயிலில் சூரிய பகவான் வழிபட்டது சூரியனார் கோயில், சிவனை வச்சு வழிபட்டார். திங்களூரில் சந்திர பகவான் சிவனை வழிபட்டதுனால அது திங்களூர்.
வைத்தீஸ்வரன் கோயில் அங்காரகன் வழிபட்டதுனால அது வைத்தீஸ்வரன் கோயில். திருவெண்காடு அங்கே இருக்கிற பெருமாளையும் புதன் பகவான் வழிபட்டதுனால அது வந்து திருவெண்காடு இப்போ புதனுக்கான கோவில். ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வந்து அங்கே இருக்கிற சிவனை வழிபட்டதுனால அது வந்து குரு பரிகார ஸ்தலம். சுக்கிரனுக்கு ஒரு கோயில், ராகுக்கு, கேதுக்கு, சனீஸ்வரனுக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி நவகிரகங்களே பாவம் பண்ணி இருக்குதுன்றது அவங்களுக்கு பரிகாரமாக பூலோகத்தில் வந்து கோயில் கட்டி அவங்க பூஜை பண்ணாங்கன்னு இருக்கா இல்லையா? சரி, பூஜை மட்டும்தான் பண்ணணும்னு சொல்கிறார் அவர் அப்படின்னா மூட நம்பிக்கையாக சொல்கிறதுலாம் அது தத்துவார்த்த பரிகாரங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பழனி மூட்டை சாமின்னு ஒருத்தர் சொல்லுவோம், அவர்கிட்ட போயிருக்கோம், நிறைய மகான்களை பார்த்துருக்குறோன்னு வச்சுக்கோங்க. அதில் அவரும் ஒருத்தர், அவரை நம்ம போய் பார்க்குறோம். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் காத்துட்ருக்குறாங்க. எல்லாரும் அந்த வெச்சு வெயிலில் பனை மரம் தென்னை மரம் ஏதோ இருக்குது, அதிலோட நிழல் அப்படியே உக்காந்துருக்குறாங்க வரிசையாக. என்னையும் என் கூட வந்த என்னுடைய சிஷியன்னு சொல்லக்கூடியவர் அல்ல ஒரு அன்பர், அவர் என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரையும் மட்டும் என்ன பண்ணார், அந்த வயக்காட்டில் இருக்கிற அறுத்து போட்ட குப்பைகள்லாம் இருக்கும் பாருங்கள், அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அந்த குப்பைகளெல்லாம் வந்து கையில் பொறுக்கி எடுத்துகிட்டு வர சொன்னார். எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்தேன். என் காலில் போடுறா அப்படின்னாரு. சரி, நான் அவர் காலில் போட்டேன். அவங்க இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க, இவன்லாம் மகா பாவியாக இருப்பான் போல இருக்குது, நம்மளெல்லாம் நிழலில் உட்கார வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பொறுக்க விட்டாருன்னு நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க, எங்கள் காதில் விழுது. கடைசியாக என்ன சொன்னார் தெரியுமா அவர்? உன்னுடைய கர்ம குப்பையெல்லாம் நான் என் காலில் போட்டேன், இனிமேல் நீ சுத்தமாயிட்ட போடான்னு சொல்லிட்டார். இது ஒரு தத்துவார்த்தம். அது மூட நம்பிக்கைன்னு அவர் சொன்னார்னா எப்படியோ தெரில. இது ஒரு தத்துவார்த்தமான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஒரு பாவனை. ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரெட்டை திருமணம் இருக்குது அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம், ஒரு திருமணத்தை வாழை மரத்தோடு பண்ணிவிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டிடுவாங்க. ஒரு தாலியை கட்டிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டிடுவாங்க. அந்த வாழை மரம் என்னென்னா வாழையடி வாழையாக வாழக்கூடியது வாழை மரங்கிறதுனால, அது மாதிரி ஒரு தத்துவம் இருக்கிறதுனால அந்த மரத்துக்கு ஒரு தாலியை கட்டிட்டு, அது பெண் மரங்கிறதுனாலே அதை ஒருத்தன் கட்டிட்டு அதை வெட்டி எறிஞ்சிட்டு ஒரு பரிகாரத்தை முடிக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதே மாதிரி மகாபாரதத்தில் பீஷ்மருடைய தம்பிக்கு பார்த்துட்டு வந்த ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு மனைவிகள் சொல்லக்கூடியவங்கள என்ன ஆச்சுன்னா, திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியை கல்யாணம் பண்ணி தந்து கொடுக்குறாரு. யார்? பீஷ்மர். ஆனால் காந்தாரிக்கு ஒரு பரிகாரம் செஞ்சுருக்கிறாங்க. என்ன பரிகாரம்னா, அவங்களுக்கு ரெண்டாம் தாரம் தான் நிற்கும், முதல் தாரம் நிற்காதுன்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்க, முதல் தாரத்தை ஒரு ஆட்டு ஆட்டு கூட கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த ஆட்டை பலி கொடுத்துட்டு அவங்க விட்டுடுறாங்க அந்த பரிகாரத்துக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. இது பின்னாடி தெரிய வருது பீஷ்மருக்கு, ஐயையோ அப்படின்னா காந்தாரி வந்து ஒரு விதவையாச்சேன்னு, ஆட்டுக்கு பொண்டாட்டியான். ஆடு எப்படி தாலி கட்டிச்சுன்னு தெரியல, அது வேறு விஷயம். ஆட்டுக்கு பொண்டாட்டின்னு சொல்கிற மாதிரி. ஸோ அது வந்து ஆண் ஆடாக தான் இருக்கும், கடாவாக தான் இருக்கும். பெண்ணுக்கு தாலி கட்டுப்பாங்க. நிச்சயமாக ஆடு வந்து இவங்களுக்கு தாலி கட்டி இருக்காது, யாரையோ வச்சு தான் கட்டியிருக்க போகிறாங்க. கரெக்டாக? அது மாதிரி பண்ணலாமா, பண்ணக்கூடாதா? வக்கீல போய் வாதாடுறாரு கோர்ட்டில். அவர் யாருக்காக வாதாடுறாரு? வக்காலத்து அவர். நான் கையெழுத்து போடுறேன், என் சார்பாக அவர் வாதாடுறாருன்னு சொல்கிறோம். கரெக்டாக? வாதாடுறாரு. கோயிலில் பூசாரி அர்ச்சனை பண்ணுறாரு. முன்னாடி என்கிட்ட சங்கல்பம் பண்ணிக்கிறார். என் பேர், ராசி, நட்சத்திரம்லாம் சொல்லுறாரு. சொல்லிட்டோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, இதோட பலனெல்லாம் இவருக்கு வேண்டுதலுக்கு போய் சேரட்டும்னு சொல்லி பண்ணுறாரு. அந்த பூசாரிக்கு அந்த பலன் போய் சேராது. கரெக்டாக இல்லையா? இதெல்லாம் அந்த பெரிய அந்த மனுஷன் ஒத்துப்பார் இல்லையா? பங்குனி உத்திரனுக்கு கல்யாணம் நடக்கும் எல்லா சாமிக்கும். நாம் வந்து பகுத்தறிவாக கேட்கலாமா, போன வருஷம் பண்ண கல்யாணம் என்ன ஆச்சுன்னு? அதெல்லாம் ஒரு சடங்கு. வருஷம் வருஷம் திருச்செந்தூரில் சூர சம்ஹாரம் நடக்கும். போன வருஷம்தான் கொண்டுட்டாரு, திரும்பி எப்படி வந்தார் சூரன்? வள்ளி தெய்வானை திருமணம் நடக்கும். வருஷம் வருஷம் எல்லா சாமிக்கும் பங்குனி உத்திரத்தில் கல்யாணம் நடக்கும். நடக்கும், சாமி கட்ட மாட்டார். யார் கட்டுறது தாலியா?
ஐயர்.
அங்கே இருக்க பூசாரி தான் கட்டுறார். இதுக்கெல்லாம் அவர் மறுப்பு சொல்ல முடியுமா? அவரோட வைணவ தர்மத்தில் அவர் படித்ததில் அவர் வணங்குறதுல இதெல்லாம் வணங்க சொல்ல முடியுமா? அதெல்லாம் தப்புன்னு சொல்லிவிடுவார் அவர். ஜோசியருங்க சொல்கிற பரிகாரத்தை மட்டும் ஏன் அவர் குறை சொல்கிறாரு? அதில் அறியாமல் இருக்குதா, இல்லைன்னா ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா? தப்பு தப்பு தான். உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம் கிடையாது. நீ ஏற்றுக்குன்னா எல்லா லாஜிக்கும் ஏற்றுக்கோ. வெறுக்கிறது இருந்தால் கோயிலில் நடக்கிற சம்பிரதாயத்தோட லாஜிக்கை நீ வெறுத்துரு, அப்போ தான் இது இது தத்துவார்த்த பரிகாரன்றது இப்படி தான் நடக்கும். எவனோ ஒருத்தர் ரெண்டு பேரும் அவன் சம்பாதிப்பான், பொய் சொல்லுவான், தப்பாக சொல்லுவான், அறியாமலை சொல்லுவான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அறியாமலை சொன்னது கூட நடக்குங்க. அறியாமலை சொல்கிறது கூட நடக்கும்.
மனசு தான் முக்கியம். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான்லாம் ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருந்தவன் ஒரு காலத்தில். அதில் சேல்ஸ்மேன் வேலையில் இருக்கிறவர்கிட்ட உடம்பு சரியில்லை, இருமல், சளி, ஜுரம்னு வந்து மருந்து கேட்பாங்க. சில பேர் நேராக செல்ஃப் ட்ரக் எடுக்க வந்து மெடிக்கல் ஷாப்லேயே வந்து கேட்பாங்க. அதில் இருக்கிறவர் ஃபார்மசிஸ்ட்டு. அந்த சேல்ஸ்மேன் யார்? ஃபார்மசிஸ்ட்டு. ஓரளவுக்கு மருந்து படித்தவர். பிராண்டட் மெடிசனாக பார்த்து சிப்லா, கிளாஸ்கோங்கிற மாதிரி பெரிய பெரிய கம்பெனியாக பார்த்து அவர் மருந்தை கட் பண்ணி ஆன்டிபயோட்டிக்கோ இல்லை இதுவோ ஏதோ கொண்டு கொடுப்பார். அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ திருப்தி ஆகாது. திரும்ப வந்து அதில் ஓனர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட வந்து கேட்பாங்க. இந்த ஓனருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஆஃபரில் வாங்கின மருந்து அதை மட்டும் கொடுப்பாரு. அது கூட என்ன பண்ணார், ஒரே ஒரு மருந்து கொடுத்துட்டு இவ்வளோ வாங்கினா நல்லா இருக்கான்னு ரெண்டு பைசா அஞ்சு பைசாவுக்கு விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் இதையும் சேர்த்தெல்லாம் கொடுத்து கொடுப்பார். சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுத்தா தான் சரியாகுது, அவர் கொடுத்தது சரியாகலை, ஃபார்மசிஸ்ட்டு கொடுக்கறது சரியாகலையா, பணம் போட்டு முதலாளியாக இருக்கிறவர் கொடுத்தா அது பேர் முகராசின்னு நம்ம பேர் வச்சுருவோம். கைராசி, முகராசி இதெல்லாம் நம்ம பேர் வச்சோம். டாக்டருக்கு என்ன வைப்பாங்க, நல்ல முகராசியான டாக்டர், கைராசியான டாக்டர்லாம் பேர் வைப்பாங்க. பார்த்தீங்களா? பிராண்டட் கொடுத்தவனுக்கு லாபம் பார்க்காம கொடுத்தவனுக்கு ஒன்றும் இல்லை. இவர் சைக்காலஜிக்கலாகவும் லாபமும் பார்த்து வச்சு கொடுக்குறவருக்கு பேர். உளவியல் சார்ந்த விஷயம் இந்த பரிகாரங்கிறதும் அப்படி தான். வெறுமனே அதில் அறிவியலை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அதில் சைக்காலஜி இருக்குது, உளவியல் இருக்குது, தத்துவார்த்தம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அறிவியலும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் பரிகாரம். அதை தான் நாம் ஜோ நல்லா கை தேர்ந்து ஜோசியருங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் தானாகவே சொல்லாமல் மகான்களாலும் சித்தர்களாலும் சொல்லப்பட்டதாக இருந்தால் நல்லது. இப்போ சில பேர் இருக்காங்க, நீ இப்போ குட்டை பிஸ்கெட் சாப்பிடு உங்களுக்கு சரியாயிடும்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான். இன்னொன்னுமோ சொல்கிறாங்க, இந்த செருப்பு போடு சரியாயிடுங்கிறான். இந்த செருப்பு போட்டு போ சரியாயிடும்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள்? இந்த பிராண்டு செருப்பு போடுங்க. ஒரு ஆள் ஜோசியர் சொல்கிறாரு, இந்த பிராண்டட் செருப்பு வாங்கி போட்டுக்கணும். அவர் வந்து அவருக்கு பிராண்ட் அம்பாசிடரா என்னன்னு தெரில. இதெல்லாம் சொல்கிறாங்க, பேர் வச்செல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்துக்கு இந்த பேங்க் சூட் ஆகும், அந்த பேங்க்கில் போய் அக்கௌண்ட் வைன்னு ஒருத்தர் சொல்கிறார். நம்ம என்ன சொல்லலாம் சொல்லுங்கள்? அதில் உன் அக்கௌண்ட் நம்பர் சரியில்லை, யார் ராசி இல்லைன்னு சொன்னால் கூட நியூமராலஜின்னு ஒத்துக்கலாங்க. அந்த பேங்க் பேர் சரியில்லைன்னு சொல்கிறாரு பாருங்க.
இந்த மாதிரி தவறுகள் சொல்லக்கூடியது சில பேர் இருப்பாங்க, நான் மறுக்கலை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜோசியத்தோட பரிகாரத்தை மொத்தமாகவே நீங்கள் வந்து புறக்கணிப்பது அல்லது அதை விமர்சனம் பண்ணுவது என்பது நான் கடுமையாக கண்டிக்கிறேன். அது தவறு, திருத்திக்கங்க. அடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சேர்ந்ததுன்னா அதை பார்த்து திருத்திக்கினா நல்லது. நன்றி, வணக்கம்.